السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإذا سألك عبادي عني فإني قريب. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகள், நிறைய கவலைகள், அதனால் மன அழுத்தங்கள் ஏற்பட்டு நாம் தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். நமக்கு எவ்வளவோ எவ்வளவோ தேவைகள் இருக்கும். எவ்வளோ வசதியாக இருந்தாலும், கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணினாலும் மன நிம்மதி இல்லாமல் இருப்பவர்கள் ஏராளம் பேர் இருக்கின்றனர். மனிதர்களாகிய நமக்கு எத்தனையோ தேவைகள் இருந்தும் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய பிரார்த்தனை அங்கீகாரம் செய்கின்றார். நம்மளுடைய தேவைகளை, நம்மளுடைய பிரச்சனைகளை, நம்முடைய எல்லா விதமான கவலையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுவது என்பது இருக்கின்றதே, அது ஒரு இபாதத் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அத்துஆ ஹுவல் இபாதத். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது அது ஒரு இபாதத் என்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நாம் அவனுடைய அடிமைகள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இபாதத். எனவே நாம் ரப்பிடத்திலே துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய தேவைகள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும் நாம் பிறரிடத்திலே சொல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே இரு கையேந்தி பிரார்த்தனை செய்தால் நம்முடைய தேவைகளை, நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய எல்லா விதமான கோரிக்கைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்ய காத்திருக்கிறார், ஏற்றுக்கொள்வார். நமக்கு எந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளணுமோ அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருவோம். சில பேருக்கு துவா செய்வாங்க, அல்லாஹ் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லி துவா செய்வாங்க. சில பேர் தன்னுடைய மகளை பற்றி, இல்லை தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ ஒரு நல்ல இடத்துல ஒரு இனம் வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி அதை பற்றி எல்லா இடத்துல பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப லேட்டாகும். நம்ம எவ்வளவோ துவா செய்யணும், ஏன் இது வரைக்கும் நம்ம பிள்ளைக்கு நல்ல இடத்துல இருந்து ஒரு இனம் வரல அப்படின்னு சொல்லி கவலைப்படுறோம். நாம் நினைக்கணும், நாம் அல்லாஹ்விடத்துல எதை பற்றியே பிரார்த்தனை செய்கின்றோமோ அந்த பிரார்த்தனை செய்வதனால் அந்த காரியம் நடக்காமல் இருப்பதற்கு, நடப்பதற்கு ரொம்ப லேட்டானாலும் அல்லாஹ்விடத்துல நம்ம சொல்லிட்டோம், அல்லாஹ் நல்ல விதமாக.
நம்மளுக்கு முடிச்சு தருவான்ற நம்பிக்கையில இருக்கும். அது லேட் ஆகுறதுனால அது எந்த விதமான நஷ்டம் இருக்காது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். நாம ஒருத்தன் பிரார்த்தனை செய்யறான், எல்லாம் என்னுடைய மகளுக்கு நல்ல இடத்துல இருக்கு, நல்ல மாப்பிள்ளை இருக்குன்னு பிரார்த்தனை செய்யறான், லேட் ஆகிட்டு இருக்கு, அதனால எந்த விதமான நஷ்டமும் ஏற்படாது, எந்த பாதிப்பும் ஏற்படாது என்ற மனசுல இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருமையான இடத்துல நமக்கு சம்மந்தத்தை தருவான். ஆக நாம வந்து துவா செய்யும் பொழுது பொறுமையோடு இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, யார் சொல்லலாம், ஐயு துவாய் அக்பல் இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்துல என்னுடைய துவா எப்போது ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபீ குல்லி துபுரின் ஸலாத்தின் மக்தூபா, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீ அல்லாஹ் இடத்துல உன்னுடைய தேவைகளை நீ கேளு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வான்றாங்க. அப்போ நம்மளுடைய தேவைகளை நம்மளுடைய பிரச்சனைகளை 5 வக்து தொழுவும் போதும் தொழுத பின்னாடி நாம் அல்லா இடத்துல ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்னென்ன தேவையோ அல்லா இடத்துல சொல்லிக்கிட்டே இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயம் கபூல் செய்வான். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம அல்லாட்ட நம்மளுடைய கோரிக்கைகளை ஒப்படைச்சிட்டான்னா, நம்முடைய துவாவை அல்லாட்ட நம்ம என்னென்ன தேவையோ அல்லாட்ட சொல்லிட்டான்னா அதை கரெக்டாக நிறைவேற்றி தருவான் என்ற நம்பிக்கையோடு இருப்பது இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவன் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறான், கோரிக்கை விடுத்திருக்கான், அந்த கோரிக்கையை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான் என்ற நம்பிக்கையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றானே அவனை அல்லாஹ் தஆலா பிரியப்படுகின்றான். நாம ஒரு தேவையை அல்லாட்ட முறையிட்டு வச்சிருக்கோம், நிச்சயம் ஒரு நாளைக்கு அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சிருவான்ற நம்பிக்கையில நாம இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நம்பிக்கையை அவனை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரியப்படுவான், கபூல் செய்வான், அவனை பிரியப்படுவான். என்னை வந்து நம்புறான் பத்தியா, எப்படியும் அல்லாஹ் நான் ஏற்றுக்கொள்வேன் நம்புறானே என்னுடைய அடியான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பிரியப்படுகிறான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மளுடைய எந்த தேவையாக இருந்தாலும் ரப்புல் ஆலமீன் இடத்துல நாம இரு கையேந்தி துவா செய்தால் நம்முடைய துவாவை நிச்சயம் கபூல் செய்வான். ஆக நாம் எது தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களையும் கபூல் செய்யக்கூடிய பாக்கியவான்களாக நம் அனைவரும் ஆக்கிடுவானாக. சுபஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.